பாரதி நிகழ்ச்சியோடு தொடர்ந்தும் இணைந்து கொண்டிருக்கின்றோம். நிகழ்ச்சியில் அடுத்த பகுதியான பெண்ணாளுமை பகுதியூடாக இணைந்து கொள்ள போகின்றோம். இந்த வாரமும் ஆளுமை நிறைந்த ஒரு பெண்மணியினுடைய நேர்காணலாகத்தான் இந்த பகுதி முற்றிலும் இருக்க போகுது. யார் இந்த பெண்மணி என்றும் எந்த துறை சார்ந்து இன்றைக்கு அவர் விளங்குகிறார் என்றும் அவருடைய நேர்காணல் எப்படி இருக்க போகுது என்றும் பார்க்கலாம். அந்த வகையில் இணைந்து கொள்ளலாம் பெண்ணாளுமை பகுதியூடாக.
நேர்கள் அனைவருக்கும் சந்தோஷமான காலை நேர வணக்கங்கள். மற்றொரு பாரதி நிகழ்ச்சியில் பெண்ணாளுமை பகுதியோடு உங்கள் அனைவரையும் சந்தித்திருப்பதில் மிக்க மகிழ்ச்சி. வார வாரம் பாரதி நிகழ்ச்சியில் பெண்ணாளுமை பகுதியாக உங்களுக்காக நாங்கள் ஒரு சிறு நேர்காணல் பகுதி தருவது வழமை. அதுபோல் இன்றைய நாளிலும் உங்களுக்காக பாரதி நிகழ்ச்சி மூலமாக ஒரு சிறிய நேர்காணல் ஆளுமை பகுதியாக கொடுக்க ரெடியா இருக்கும். குறிப்பா ஒவ்வொரு வாரமும் இந்த பாரதி நிகழ்ச்சியில் ஆளுமையான பெண்களை வந்து நாங்கள் உங்களுக்காக அடையாளப்படுத்தி வருகின்றோம். அதில் வந்து எங்களுடைய பெண்கள் வந்து எவ்வளவு தூரம் வளர்ந்திருக்கிறார்கள், அவர்களுடைய முயற்சிகள் எத்தனை தடவை சாதகமாக மாறி இருக்கு, அது எவ்வளவு சாதனைகளாக மாறி இருக்கிறது என்பதைத்தான் நாங்கள் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக கொடுப்பது வழமை. அது மாத்திரமில்லாமல் ஆண்களுக்கு நிகராக பெண்கள் எழுந்து விட்டார்கள் என்று தான் சொல்ல முடியும். இப்போது பெண்களை பார்த்து ஆண்கள் பயப்படுகிறார்கள். நான் செய்ய முடியாத எல்லாவற்றையும் இவர்களால் எப்படி முடிகிறது என்று சொல்லி எல்லாருமே வியந்து பார்க்கக்கூடிய ஒரு அளவுக்கு வந்து பெண்கள் வளர்ந்து விட்டார்கள். குறிப்பா ஒரு விடயத்தை ஞாபகப்படுத்தலாம். ஒரு ச ஒரு காலகட்ட பகுதியில வந்து பார்த்தோமாக இருந்தால் பெண்கள் வந்து வீட்டு வேலை மட்டும்தான் அவர்களுக்கு சொந்தம். ஆண்கள் வேலைக்கு சென்று அவர்களால் கிடைக்கக்கூடிய ஊதியத்தை வைத்து தான் அவர்களுடைய நாளாந்த வேலையை வந்து அவர்கள் கொண்டு செல்வார்கள். ஆனால் இப்போது ஆணை தாண்டி பெண் வளர்ந்து விட்டாள் என்று தான் சொல்ல முடியும். அது மிகவும் ஒரு மகிழ்ச்சிகரமான ஒரு விடயம். எந்த காலத்தில் பெண்ணை அடிமையாக்கினார்களோ இப்போது இந்த காலத்தில் பெண்கள் எல்லாம் தலை தூக்கி நிற்கிறார்கள் என்று சொன்னால் பெருமைப்படக்கூடிய ஒரு விடயம். அது மாத்திரமில்லை, இனிமேல் நவீனங்கள் வளர வளர பெண்கள் இன்னும் வளர வேணும் என்பது தான் எங்களுடைய பெரிய ஒரு சந்தோஷமாக இருக்கும் என்பதையும் கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களோடு இந்த நிகழ்ச்சி மூலமாக பெண்ணாளுமை பகுதியூடாக ஒரு பெண்ணை நாங்கள் அடையாளப்படுத்த காத்து கொண்டிருக்கிறோம். ஒன்றல்ல இரண்டல்ல பல துறைகளில் தன்னுடைய சாதனைகளை படைத்துக் கொண்டிருக்கின்ற ஒரு பெண்ணைத்தான் நாங்கள் இன்றைய நாளில் சந்திக்க போகின்றோம். நிர்மலா மகேந்திரன் அவர்களைத்தான் உங்களுக்காக இந்த நிகழ்ச்சி மூலமாக நான் அறிமுகப்படுத்த காத்து கொண்டிருக்கின்றேன். முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரும் தற்போது ஒரு சமூக ஆர்வலராகவும் வந்து செயற்பட்டு கொண்டிருக்கிறார். தற்போது என்பதை தாண்டி பல வருட காலமாக இருக்கிறார். ஆனால் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராக இருந்ததுக்கு பிற்பாடுதான் இந்த ஒரு மக்கள் சர்வீஸ் என்கின்ற ஒரு விஷயத்துல வந்து அவங்க ஈடுபட்டிருக்காங்க. இது தொடர்பாக இன்றைய நாளில் நாங்கள் அவரோடு பல்வேறுபட்ட விடயங்களை கதைக்க போகின்றோம். அந்த வகையில் அவரை இப்போது நிகழ்ச்சியோடு சேர்த்துக் கொள்ளலாம். வணக்கம்.
வணக்கம்.
வணக்கம் மிஸ். இன்றைய நாளிலும் பாரதி நிகழ்ச்சி மூலமாக உங்களை சந்தித்திருப்பதில் மிக்க மிக்க மகிழ்ச்சி. சரி, உங்களை பற்றி ஒரு சிறிய அறிமுகத்தை சொல்லுங்க.
என்னுடைய பேர் நிர்மலா மகேந்திரன். எனக்கு ரெண்டு பிள்ளைகள், ஒரு பெண்ணும் ஒரு ஆண். பெண் ஒரு சட்டத்தரணி, அதே நேரம் இப்போ தற்பொழுது கொழும்பில் இருக்கின்றார். அதே நேரம் என்னுடைய மகன் யூனிவர்சிட்டி படித்து கொண்டு இருக்கிறார். கணவன் எங்களுக்கு துஷா மூக்கு கண்ணாடியகம் யாழ்ப்பாணத்தில் இருக்குது சொந்தமாக. நாங்கள் அதை நடத்தி கொண்டு என்னுடைய ஒரு பகுதியாக நானும் கணவருமாக இணைந்தே பல வருடங்களாக முப்பது வருடங்களுக்கு மேலாக இந்த சமூக செயற்பாடுகளில் ஈடுபட்டு கொண்டிருக்கின்றோம். எனக்கு குடும்பத்தில் நிறைய சப்போர்ட். அந்த வகையில் நாங்கள் தொடர்ச்சியாக என்னுடைய விருப்பமும் அதுவே. அதே நேரம் நான் ஒரு அரசியல் பெண்ணாக அரசியல்லையும் ஒரு என்னுடைய இதை நிலைநிறுத்தி நிற்கின்றேன். அதாவது முன்னாள் பிரதேச உறுப்பினராக கடந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டில் இருந்திருந்து தற்பொழுது அதை அதை அதன் ஊடாகவும் பல செயற்பாடுகளை அரசியல் பக்கமாகவும் சமூகத்துக்காகவும் நான் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறேன்.
சரி, கட்டாயம் மிஸ். அது மாத்திரமில்லாம முதலில் உங்களை கேட்கக்கூடிய ஒரு கேள்வியாக இருக்கிறது. முப்பது வருட காலமாக வந்து ஒரு பணியில் ஒரு மனிதர் ஈடுபடுவது என்பது வந்து மிக கஷ்டமான ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் ஒரு அரசாங்க உத்தியோகத்தை நாங்கள் செய்ய போனாலும் அதற்கென்று சொல்லி ஒரு காலகட்டம் இருக்கிறது, ஒரு வயது எல்லை இருக்கிறது. அதற்கு பிற்பாடு நாங்கள் வீட்டிலேயே ரிட்டையராக இருக்கக்கூடிய ஒரு கட்டம் தான் அரசாங்க வேலை. ஆனால் நீங்கள் இவ்வளவு காலம் தாண்டி முப்பது வருட காலமாக வந்து இந்த சமூக சர்வீஸை வந்து செய்து கொண்டிருக்கிறீர்கள். ஏனென்று சொன்னால் இருப்பவர்களிடத்தில் எடுத்து இல்லாதவர்களுக்கு கொடுத்து கொண்டிருக்கிறீர்கள். மிக ஒரு நல்ல ஒரு விடயம். ஏனென்று சொன்னால் இவ்வாறான ஒரு விடயத்தில் வந்து எல்லாரும் ஈடுபடுவார்கள் என்பது வந்து ஒரு சந்தேகத்துக்குரிய விடயம். ஏனென்று சொன்னால் இப்போது இருக்கக்கூடிய எல்லா மனிதர்களும் நான் வாழ்ந்தால் போதும், நான் சாப்பிட்டால் போதும், நான் நல்ல ஆடை அணிந்தால் போதும், நான் மட்டுமே நன்றாக இருந்தால் போதும், மற்றவர்கள் எவ்வாறு போனாலும் நமக்கு கவலை இல்லை என்று சொல்ற ஒரு சமூகத்துல தான் நாங்கள் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். உங்களுடைய முப்பது வருட பயணம் இது தொடர்பாக கொஞ்சம் சொல்லுங்க.
ஓ என்னுடைய ஆரம்பத்தில் உண்மையில் நான் ஏழு ஸ்டார்டில் படித்து கொண்டு இருக்கக்குள்ள எனக்கு சமூக செயற்பாடுகளில் ஈடுபட்டு, அதாவது அந்த மகள் மாதர் அபிவிருத்தி சங்கம் ஒன்று ஒன்று எங்களுடைய கிராமத்தில் இருந்தது. அவங்க மீட்டிங் நடத்தக்குள்ளே நான் படித்து கொண்டு அந்த மீட்டிங்கில் போய் எட்டி எட்டி பார்க்குறது. அவங்க உள்ள எங்களை விட மாட்டாங்க பார்க்குறது. அந்த நேரம் எனக்கு அது பிடிச்சிருந்தது. எல்லாரும் சேர்ந்து என்ன செய்யணும், இப்படி நாங்களும் போயிருந்து சும்மா கதைச்சு என்ன அப்போ தெரியாது என்னத்துக்காக அவ கூடி இருக்கணும். அப்போ நான் கேட்டிருந்தேன் அவைகிட்ட, நாங்களும் உங்களோட சேரலாமோன்னு. அவ சொன்னுவேன், நீங்கள் படிச்சுட்டு வாங்க, நாங்கள் உங்களை இணைக்க இணைக்கிறோம்ண்டு. அதே பிறகு எனக்கு பதினெட்டு வயசுன்னா தான் அதில் சேரலாம் அந்த கமிட்டியில், அந்த மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தில் வந்த வரையில நான் பதினெட்டு வயசில் அந்த கமிட்டியில் போய் இணைந்தேன் நான். ஆனால் அது இணைந்த பிற்பாடு தான் எனக்கு தெரியும் இது ஒரு சமூகத்தை நோக்கிய ஒரு செயற்பாடு என்று சொல்லி மக்களோடு தொடர்ச்சியாக நாங்கள் அவங்களோட தேவைகளை, அவங்களோட அளவலாவே எங்கே எங்கே தேவைகள் இருக்குது, எங்கெங்கே பிரச்சனைகள் இருக்குது, அந்த விஷயங்கள் எனக்கு அது பிடிச்சிருந்தது. அப்போ அந்த பிடித்ததன் காரணமாக எனக்கு அது முற்றுமுழுதான ஒரு விருப்பம். நான் மட்டுமில்லை, மற்றவர்களோடையும் நான் இணைந்து செயற்பட வேணும், மற்றவர்களையும் நாங்கள் வழிப்படுத்த வேணும்.
என்னுடைய ஆளுமைகளை நான் அதன் ஊடாகத்தான் நான் வளர்த்து அந்த நேரம் மற்றவர்களை நாங்கள் ஒரு ஆளுமை உள்ளவர்களாக வளர்த்து சமூகத்தை சிறப்பாக கட்டி எழுப்ப வேண்டும் என்ற நோக்கத்தோடு நான் ஆரம்பத்தில் அதில் இணைந்திருந்தேன்.
சரி, முப்பது வருட பயணம் என்பது வந்து மிக குறுகிய காலமே இல்லை. நாங்கள் வியந்து பார்க்கக்கூடியது. என்னென்னு சொன்னால், சில பேர் வந்து ஒரு சிறு வயதில் படிக்கின்ற வேளையில் ஒரு சிறு ஆசை வரலாம், நான் ஆசிரியராக வேணும், நான் டாக்டராக வேணும் அப்படின்னு சொல்லி நிறைய ஆசைகள் இருக்கலாம். ஆனால் நீங்கள் அந்த படித்ததுக்கு பிற்பாடும் இவ்வாறான ஒரு சர்வீஸ்ல தான் நீங்க போய் சேரணும்ன்றது வந்து உங்களுடைய கனவாக இருந்ததால வந்து இவ்வளவு காலம் நீடிச்சிருக்கிறது. சரி மிஸ், அது தொடர்பாக அதை தாண்டி நீங்கள் தற்போது வந்து அதிகமாக பேசப்பட்டு கொண்டிருக்கிறீர்கள் சமூகத்தில் என்று தான் சொல்ல முடியும். ஏனென்று சொன்னால் சர்வதேச விருது, தேச கீர்த்தி விருது, சிறந்த பெண் செயற்பாட்டாளருக்கான ஒரு விருது அப்படின்னு சொல்லி ஒன்றல்ல இரண்டல்ல பல்வேறுபட்ட விருதுகளுக்கு வந்து சொந்தக்காரியாக மாறிக்கொண்டிருக்கிறீர்கள். அந்த விருது சம்பந்தமாக சொல்லுங்க.
உண்மையிலே நான் அப்படியாக சமூகத்தில் நான் செயற்பாடுகளை செய்து கொண்டிருக்கிற நேரம், அதாவது நான் என்னுடைய படிப்பையும் நான் ஏ லெவல் படித்து பூர்த்தி அடைய முதலே நான் எங்களுடைய சமூக செயற்பாட்டில் ஈடுபட்டேன். ஆனால் எங்களுக்கு எனக்கு அப்போ சின்ன குழந்தைகள் தான். ஆனால் இருந்தாலும் நான் பிள்ளைகளையும் படிப்பித்து வீட்டு குடும்ப வேலையும் பார்த்து, எங்களுக்கு ஒரு ஆப்டிக்கல் ஷாப் இருக்குது, அந்த வேலையும் பார்த்து சமூக சேவையும் பார்த்து கொண்டு நான் நாலு விஷயங்களை நான் பார்த்து கொண்டு தொடர்ச்சியாக நான் சமூக சேவையில் ஈடுபட்டு கொண்டிருந்தேன். நான் அந்த வகையில் எனக்கும் அது விருப்பமான இதை மற்றவர்கள் மனதிலேயே நான் ஒரு இடம் பிடித்த ஒருவராக இருந்தேன். அப்போ எனக்கு அதை தொடர்ச்சியாக மேற்கொண்டு அந்த செயற்பாடுகளை செய்கிறதுக்கு மிகவும் ஆர்வத்தை தூண்டி இருந்தது. கிராம மட்டம் அல்ல, பிறகு மாவட்ட மட்டம், தேசிய மட்டம், அப்படியாக என்னுடைய சேவை பரவலாகப்பட்டு கொண்டிருந்தது. அப்போ அந்த வகையில் எல்லாரும் சொல்லுவார்கள், அப்போ என்னுடைய செயற்பாடை நான் முகநூல் வழியாக நான் பப்ளிக் படுத்துறது கூட. ஆனால் சிலர் சொல்லுவினம் இந்த நாளுமே முகநூலில் போட்டோக்களை பதிவிடுறது, சில பேர் வேறு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு நல்லதும் சொல்லுவினம் கெட்டதும் சொல்லுவினம். நான் அப்படி இல்லை, என்னுடைய செயற்பாடை நான் அது அதை பதிவிடுறது எனக்கு வீட்டில் ஒரு பிரச்சனையும் இல்லை, நான் பதிவிட்டு கொண்டே இருந்தேன். அந்த வகையில் தான் எனக்கு இப்படியான மூன்று விருது, மற்ற வேறு விருதுகளும் கிடைத்த முக்கியமான இந்த மூன்று விருதுகளும் என்னுடைய முகநூலை பார்த்து என்னோட தொடர்பு கொண்டு, நீங்கள் ஒரு சிறந்த ஒரு செயற்பாட்டில் இருக்கிறீங்க, உங்களை நாங்கள் கௌரவிக்க போகிறோம், நீங்கள் வாரீங்களோன்னு கேட்பினோம். அப்போ நான் உடனே ஓமன்னு சொல்லி எனக்கு இந்த விருது கிடைச்சது. எனக்கு மிகவும் சந்தோஷம். ஏனென்னா என்ன என்னை பற்றி அவர்கள் நேரடியாக கதைக்கவோ ப விடயங்களை பகிர்ந்து கொள்ளவோ இல்லை, முகநூலை பார்த்துட்டு அவ்வளவுதான். அந்த என்னுடைய சுயவிவர கோவையில் ஒன்றுமே கேட்கல, நாங்கள் உங்களை கௌரவிக்க போகிறோம், நீங்கள் ஓமோ என்று எனக்கு இந்த விருது கிடைச்சது. எனக்கு பெருமையாக இருந்தது.
சரி, அடுத்தும் இந்த விருது சம்பந்தமாகவே ஒரு கேள்வி. இன்றைய பாரதி நிகழ்ச்சியில் நீங்களும் ஒரு பெண் ஆளுமை பகுதியோடு தான் இணைந்து கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பா விழித்தெழு என்கின்ற ஒரு விருது, பெண் ஆளுமைக்கான ஒரு விருது வந்து உங்களுக்கு கிடைக்க பெற்றது, அதை பற்றி சொல்லுங்க.
ஓ, பெண்ணாளுமை விருது எனக்கு கொழும்பில் ஒரு ஒரு மீடியா, அதுவும் ஒரு மீடியாவை இணைந்த ஒரு கௌரி பிருந்தன் ஒரு ஃப்ரெண்ட் ஒரு ஆள் இருக்கிறா. அவ என்னுடைய அந்த சமூக செயற்பாட்டாளர்கள் சில வேலைகளை நாங்கள் சந்தித்து இருக்கிறது. அப்போ அவாவும் பிறகு இந்த விழி விழித்தெழு விருதுக்கு அவாக்கும் கிடைச்சிருந்தது. அந்த நேரம் அவ என்னையும் அங்கே அறிமுகம் செய்து, நீங்கள் வாங்க, உங்களுக்கும் அந்த விருதுகளுக்கு நீங்கள் நிறந்து நிறைய நல்ல பெண் ஆளுமையாக இருக்கிறீங்க, இந்த ஆளுமை பெண் ஆளுமை விருதுக்கு நீங்கள் சரியான பொருத்தமானவராக இருக்கிறீங்க, உங்களை நாங்கள் கௌரவிக்க போகிறோம்னு அவர் என்னோட தொடர்பு கொண்டு பிறகு நான் போய் அந்த விருதை பெற்றுக்கொண்டேன்.
சரி, இந்த ஆளுமைக்கும் உங்களுடைய தொடர் பயணத்துக்கும் அதிகமான சப்போர்ட்டா இருக்கிறது யார்?
உண்மையிலே எனக்கு கணவன் முழு சப்போர்ட்டு. அதே நேரம் நான் லயன்ஸ் கழகத்திலேயும் கணவரும் நானும் சேர்ந்திருந்து சேவையாற்றி கொண்டிருக்கிறோம். அதே நேரம் கணவரும் சனசமூக நிலையம் அப்படியான பொது அமைப்புகளில் இருக்கிறார். நானும் அவரை விட நிறைய பொது அமைப்புகளில் இருந்து அப்போ எங்களுக்கு ரெண்டு பேருக்குமே ஒரே நோக்கம் என்றபடியாக அது எனக்கு ஒரு பிரச்சனையும் இல்லை. அதே நேரம் பிள்ளைகளும் எங்களுக்கு சப்போர்ட். இப்போ நான் ஒரு இடத்துல ப்ரோக்ராம் அது இது செய்ய போகலைன்னா பிள்ளைகள் சொன்னேன் இல்லை போங்கோ பிரச்சனை இல்லைன்னு அந்த நான் ஒரு தவித்தாலும் அவர்கள் என்ன போங்கோன்னு சொல்லி என்னை ஊக்குவித்தது என்னுடைய கணவரும் பிள்ளைகளும்.
கட்டாயம் இவ்வாறான ஒரு ஃபேமிலி கிடைப்பதற்கு நாங்கள் கொடுத்து வைத்ததாக இருக்கணும். ஏன்னு சொன்னால் திருமணம் செய்தாலே வீட்டு வேலைகளோடய எங்களுக்கு அந்த எட்டு மணித்தியாலத்துக்கு மேல நேரம் வேணும். ஆனா இருந்தாலும் நீங்கள் குடும்பத்தையும் சமாளித்து இவ்வளவு தூரம் உங்களுடைய துறையையும் வந்து நீங்கள் கொண்டு செல்கிறீர்கள். சரி, அதை தாண்டி பதினோரு வருட காலமாக அரசியல் பகுதியில வந்து நீங்கள் உங்களுடைய கால் தடத்தை பதித்திருக்கிறீர்கள். ஆஹ் அதை பற்றி நாங்கள் அதிகமாக பேசாமல், ஆனால் அரசியல்ல வந்து பெண்கள் தங்களுடைய ஆளுமையை காட்டுவது என்பது வந்து மிக குறைந்த ஒரு காலகட்டமாக இருந்து இருக்கும் என்று நான் நினைக்கிறேன். என்னுடைய அனுபவத்தை வைத்து சொன்னால் பதினோரு வருடம் என்று சொன்னால் ஒரு சில பெண்கள் எங்களால் முடியும் என்று சொல்லி ஒரு ஒரு மோட்டிவேஷனான ஒரு முயற்சியோடு வந்து அவங்க போய் நிற்கும் போது உங்களை பார்த்து தான் இன்னும் பல பெண்கள் வந்திருப்பார்கள் என்று சொல்லி நான் யோசிக்கிறேன். அரசியலை வந்து நீங்கள் தேர்ந்தெடுத்ததுக்கான காரணம் என்ன? அரசியல இருந்து மக்களுக்கு எவ்வாறான ஒரு வழிகாட்டலை வந்து கொடுக்கலாம்னு சொல்லி நீங்க நினைக்கிறீங்க?
ஓ நான் அரசியலில் உண்மையாக நான் இந்த சமூக செயற்பாட்டாளராக இணைந்து மாவட்ட ரீதியாக பல அரசு சார்பற்ற நிறுவனங்களோடு நாங்கள் தன்னார்வ தொண்டர்களாக வேலை செய்து கொண்டிருந்தோம். நாங்கள் அந்த நேரங்களில் தான் எங்களுக்கு அந்த அரசியல்ன்றதை நிறைய கற்று கற்பித்தார்கள். அரசு சார்பற்ற நிறுவனங்கள் இந்த பெண்கள் அரசியலுக்கு வர வேணுமென்று எங்களுக்கு அந்த பயிற்சிகளை தந்து எங்களை மோட்டிவேஷன் அதை ஊக்குவித்தார்கள். அப்போ அந்த வகையில் தான் எங்களுக்கு சரி நாங்கள் அரசியலுக்கு போகணும்னு. பெண்களுக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. குறிப்பாக அந்த யுத்தத்துக்கு பிறகு நிறைய பெண்கள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். நிறைய பெண்கள் பொருளாதார ரீதியாக பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள். மாணவர்கள் அதனால் கல்வி கற்கிறது நிறைய பிரச்சனைகள் இருக்கின்றது, வேலை வாய்ப்புகள் இல்லை. அப்போ இப்படியான பிரச்சனைகள் இருக்கு இருந்தது. அப்போ நாங்கள் உண்மையாக அதில் இருந்து நாங்கள் அந்த அரசியல் தலைவர்களை நாங்கள் அணுகி அவர்களோடு பிரச்சனைகளை நாங்கள் கதைத்தாலும் எங்களுக்கு ஒரு நோக்கம், எல்லா பெண்களுக்கும் பெண்கள் அரசியலுக்கு வந்தால் நிறைய செயற்பாடுகளை செய்யலாம், எங்களுடைய இருக்கிற செயற்பாட்டோட நிறைய விஷயங்களை செய்யலாம் என்று சொல்லி அந்த அரசியல் ஆர்வம் வந்தது. அதே நேரம் அந்த ரெண்டாயிரத்தி பதினெட்டாம் ஆண்டு பெண்களுக்கு இருபத்தஞ்சு வீத ஒதுக்கீடுன்னு சொல்லி வந்தது. அப்போ அந்த ரீதியிலே அப்போ எல்லா பெண்களுமே நாங்கள் அரசியலுக்கு போய் பெண்களுடைய பிரச்சனைகளை ஓரளவுக்கு ஏனும் தீர்த்து கொள்ள முடியும், இதனால் அந்த மாணவர்களுடைய கல்வி மேம்படும் என்ற நோக்கத்துக்காக நாங்கள் அரசியலுக்கு வந்த நாங்கள். அதே நேரம் என்னுடைய அந்த சமூக செயற்பாடு தான் இந்த அரசியலுக்கு காரணமாக இருந்தது. முற்று முழுதாக என்னை நிறைய கட்சிகள் அணுகி வந்திருந்தார்கள். ஆனால் நான் எனக்கென்று ஒரு கட்சி ஒன்று இருந்தது. அதனால் நான் அந்த கட்சியினூடாக தேர்தலில் போட்டியிட்டு முன்னாள் பிரதேச சபை உறுப்பினராக நான் இருந்தேன். நான் பிரதேச சபைக்கு வந்ததும் என்னுடைய நோக்கம் பெண்களின் பெண்களின் பிரச்சனைகளுக்கு தான் நான் முன்னுரிமை அளித்து கொண்டிருந்தேன். நான் இப்போ எல்லாருமே செய்கிற வேலை திட்டம் அல்ல என்னுடைய செயற்பாடு. பெண்களை நாங்கள் எப்படி வலுவூட்ட வேண்டும் இந்த பிரதேச சபைக்குள்ளால அவங்களுக்கு இந்த வார நிதிகள் ஊடாக என்று சொல்லி நான் அந்த அரசியலுக்கு வந்தேன்.
கட்டாயம் உங்களுடைய அரசியல் பயணம் இன்னும் தொடர வேண்டும். நீங்கள் அதன் மூலம் பல மக்களுக்கு பல சேவைகள் செய்ய வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலமாக உங்களுக்கு வாழ்த்துக்களை கூறிக்கொண்டு, முக்கியமாக நீங்கள் ஒவ்வொரு கேள்விகளிலும் வந்து பெண்களை வந்து மையப்படுத்துறீங்க. ஏனென்று சொன்னால் இப்போது ஒரு சமூக செயற்பாட்டாளர் என்று சொன்னால் பல்வேறுபட்ட குடும்பங்கள், பல்வேறுபட்ட மனிதர்களை வந்து நீங்கள் சந்தித்திருப்பீர்கள். அதுல குறிப்பா த இப்போது அதிகமாக பேசப்படக்கூடிய ஒரு விஷயம் இளவயது திருமணம் மற்றும் இந்த விவாகரத்து. இந்த இரண்டும் தற்போது வந்து அதிகரித்து கொண்டு செல்கிறது. இதை பற்றி என்ன சொல்ல விரும்புறீங்க?
ஓ இப்படியான இப்போ நீங்கள் சொன்ன மாதிரி இப்படியான பிரச்சனைகளையே நான் நிறைய முகம் கொடுத்துருக்கிறேன். எனக்கு இப்போ அண்மையில் இப்போ மூன்று நாளைக்கு முதல் கூட எனக்கு ஒரு இப்படியான பிரச்சனை ஒன்று வந்தது. குடும்பத்தில் விவாகரத்து ஒன்று ஏற்பட்டு கொண்டிருக்குது, அதற்கு என்ன செய்யலாம், நாங்கள் எங்கே போய் அணுக வேணும் என்று சொல்லி எனக்கு தொலைபேசி வந்தது. அது அப்படியான நிறைய பிரச்சனைகள் வர்றது. இளம் பெண்கள் இள வயசுல திருமணம் செய்கிறதால குடும்பங்களில் உள்ள பிரச்சனை, மற்ற பொருளாதாரம், வேலை வேலை வாய்ப்பு இல்லை, வருமானம் இல்லை, அதனால் பெண்களுக்குள்ள வன்முறைகள், சின்ன சிறிய குடும்பங்களுக்குள்ள வன்முறைகள், அவை அவைகளுக்கு அந்த வன்முறைகளை எப்படி வெளியில கொண்டு வரன்ற விஷயங்கள் தெரியாது. அதனால தான் நாங்கள் அந்த விவாகரத்துன்றது ஏற்படுறது. இப்படியான பல பேருக்கு நான் சரியான தீர்வுகளை கூட நான் ரகசியமான முறையிலே அதை தீர்த்து வச்சிருக்கிறேன்.
சரி, இந்த இளவயது திருமணம் என்று சொல்லி பார்க்க அதிகமான இந்த படிக்கின்ற மாணவர் மாணவிகள் வந்து காதல் என்கின்ற விஷயத்தினால் வந்து தங்களுடைய வாழ்க்கையை வந்து இழந்து கொண்டிருக்கிறார்கள். போன வாரமும் சரி, நேற்று நாளிலும் சரி, பல பத்திரிகையில் படிக்கும் போது இளவயது திருமணமும் அதிகரித்து விட்டது, பாடசாலை மாணவர்களின் இடை விலகலும் வந்து அதிகரித்து விட்டது. இதற்கு என்ன காரணமாக இருக்கும் என்று நீங்க நினைக்கிறீங்க?
ஓ இதுக்கு முக்கிய காரணம் இப்போ இளவயது மாணவர்கள் பாடசாலை இடைவிலகல், இப்போ கூடுதலாக போதை வஸ்து பாவனைகள் அதிகரித்து காணப்படுது. அது எல்லாருமே அறிந்த ஒரு விடயம். இந்த போதை வஸ்து பாவனைகளால் அந்த மாணவர்கள் துஷ்பிரயோகங்களுக்கு உள்ளாக்கப்பட்டு பல வன்முறைகளுக்கு உள்ளாக்கப்பட்டு கொண்டிருக்கின்றார்கள். இதனால சில மாணவர்களுக்கு அதை எதிர்கொள்வது எப்படி என்று தெரியாது. அந்த இளம் மாணவர்களுக்கு தெரியாது. அதனால அவர் சட்டென்று அவர்கள் அந்த தற்கொலை முயற்சிக்கு தான் இட்டு செல்கிறார்கள். நாங்கள் எப்படித்தான் அவர்களுக்கு விழிப்புணர்வுகளை ஏற்படுத்தினாலும் அது அந்த நேரம் அவங்களுக்கு அந்த ஒரு தற்கொலை நினைப்பு தான் வரும். அதை யாராலுமே தவிர்க்க முடியாமல் இருக்கின்றது. ஆனால் எதிர்கால எதிர்காலத்தில் ஒரு பெரிய ஒரு பாரிய விளைவை ஏற்படுத்தும். எனவே நாங்கள் இதை எல்லாருமாக சேர்ந்து இந்த தற்கொலைகளையும் இந்த விவாகரத்துகளையும் இடைநிறுத்த வேண்டும் என்றது என்னுடைய ஆசை.
ம் கட்டாயம். சமூக செயற்பாட்டாளராக இருந்து கொண்டு நீங்கள் பல்வேறுபட்ட உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். குறிப்பா நீங்கள் அதில் எவ்வாறான குடும்பங்களை வந்து தேர்ந்தெடுத்துக் கொண்டிருக்கிறீர்கள்?
நாங்கள் இதில் குறிப்பாக அந்த மாற்றுத்திறனாளி குடும்பங்களை நாங்கள் முன்னுரிமைப்படுத்துகிறோம். நாங்கள் மற்ற பெண் தலைமைத்துவ குடும்பங்கள், அதாவது கணவனை இழந்து கணவனால் கைவிடப்பட்டு கணவன் காணாமல் ஆக்கப்பட்டு கணவன் சிறை கைதிகளாக இருக்கிறது, மற்றது அவர்கள் கணவன் மாற்றுத்திறனாளிகளாக, இப்படியான கேட்டகரியான ஒரு பெண்கள் நிறைய பேர் வாழ்ந்து கொண்டிருக்கின்றார்கள். அப்போ அவர்களுக்கு தேவைகள் நிறைய இருக்குது. அப்போ நாங்கள் அவர்கள் இப்போ அவர்களுக்கு தான் நாங்கள் முக்கியத்துவப்படுத்துகிறோம் இந்த உதவிகளை. நாங்கள் நாங்களும் செய்கிறோம், நாங்கள் இல்லாதவர்கள் இருக்கிறவர்கள்ட்ட வேண்டியும் அப்படியான மக்கள் பெண்கள் இருக்கிற இடத்துல நாங்கள் அவர்களுக்கு உதவி செய்து கொண்டிருக்கிறோம். அதே நேரம் இந்த பாடசாலை மாணவர்களுக்கு பாடசாலை உபகரணங்கள் அது தொடர்ச்சியாக அது செய்து கொண்டிருக்கிறோம். மற்றது நாங்கள் அந்த லயன்ஸ் கழக கழகத்தில் இருந்து நாங்கள் குறிப்பாக கண்ணாடி, அதாவது கண் தெரியாத மாணவர்களும் சரி, முதியோர்களும் சரி, பெண்களும் சரி, நிறைய பேர் கண் பாதிப்புக்குள்ளாக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்களுக்கு இலவசமாக நாங்கள் கண்ணாடிகளை வழங்கி கொண்டிருக்கின்றோம், சந்திர சிகிச்சைகளை மேற்கொண்டிருக்கின்றோம். அதே நேரம் கேன்சர் ஹாஸ்பிட்டலில் நாங்கள் அந்த பேஷண்ட்டுக்கு வசதி வாய்ப்புகள் அதுகள் இல்லை. இப்போ அண்மையிலேயும் நாங்கள் சுன்னாகம் கேன்சர் ஹாஸ்பிட்டலுக்கு லயன்ஸ் கழகத்தால் பெரிய ஒரு லயன்ஸ் கமிட்டியால் ஒரு பெரிய ஒரு ஹெல்ப் ஒன்று உதவி ஒன்று செய்திருக்கிறோம். அதே நேரம் பார்வையற்றவர்களுக்கு நாங்கள் அந்த வாழ்வகம் என்று சொல்லி இருக்குது சுன்னாகத்தில், அவர்களுக்கு நாங்கள் உதவி செய்து கொடுக்கிறோம். அப்படி தொடர்ச்சியாக நாங்கள் எங்கெங்கே யார் பாதிக்கப்பட்டிருக்கிறோமோ அவர்களுக்கு இந்த லயன்ஸ் கழகத்தாலையும் நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறோம்.
சரி, அடுத்து மிஸ், இந்த லயன்ஸ் கிளப் மூலமாக வந்து நீங்கள் பல்வேறுபட்ட உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கிறீர்கள். அதுல வந்து குறிப்பா நீங்கள் ஒன்று இரண்டு கூறியிருந்தீர்கள், இந்த கண் பார்வையற்றோருக்கு வந்து இந்த கண்ணாடி வழங்குதல், பாடசாலை மாணவர்களுக்கு உபகரணம் வழங்குதல் அப்படின்னு சொல்லி, அதை பற்றி கொஞ்சம் விரிவாக்கமா சொல்லுங்க.
நாங்கள் லயன்ஸ் கிளப் கழகத்தில் சேர்றது நாங்கள் மற்றவர்களுக்கு உதவி செய்கிற நோக்கம்தான் எங்களுடைய அந்த நோக்கம். எங்களுடைய எங்களுடைய சுயநலமான நோக்கம் அல்லாது. அந்த வகையில் நாங்கள் இப்போ லயன்ஸ் கழகத்தில் நாங்கள் பார்வையற்றவர்களுக்கு கண்ணாடி வழங்குறது, கேன்சர் பேஷண்ட் பேஷண்ட்டுகளுக்கு உதவி செய்கிறது, மற்றது பாடசாலை மாணவர்களுக்கு உதவி செய்கிறது, பெண்களின் ஆளுமைகளை மேம்படுத்துறது, இப்படியான பல உதவிகளைத்தான் நாங்கள் இந்த லயன்ஸ் கழகத்தில் செய்கிறது. அதற்காகவே நாங்கள் லயன்ஸ் கழகங்களில் நாங்கள் அங்கத்துவ சந்தாவை எங்களுடைய சந்தாவை செலுத்தி நாங்கள் அதில் இணைந்து கொண்டு கிட்டத்தட்ட இப்போ பதினொன்று வருஷமாக நாங்கள் அந்த அதில் அங்கத்துவம் வைத்து நான் நல்ல கைதடி லயன்ஸ் கழகத்தில் நான் தொடர்ச்சியாக பல தலைவர் செயலாளர் பொறுப்புகளாக பொறுப்பேற்று நான் இப்படியான சேவைகளை செய்து கொண்டிருக்கிறேன். தற்பொழுது நான் கைதடி லயன்ஸ் கழகத்தின் தலைவியாகவும் மாவட்ட மகளிர் அணியின் பிராந்திய செயலாளராகவும் நான் தற்பொழுது செயற்பட்டு கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் நாங்கள் நிறைய உதவிகளை செய்து கொண்டிருக்கிறேன்.
சரி, அதை தாண்டி வந்து இப்போது நீங்கள் எத்தனையோ குடும்பங்களை வந்து சந்தித்திருப்பீர்கள். முக்கியமா குறிப்பா இந்த வறுமைக்குட்பட்ட மக்களுக்கு என்ன அத்தியாவசியமாக தேவைப்படுகிறது?
அவர்களுக்கு பொருளாதார ரீதியாக அவர்களை வலுப்படுத்த வேண்டும். இப்போ கூடுதலாக ஒரு குடும்பத்தை நாங்கள் கொண்டு போகணுமெண்டா பணம் தான் முக்கியமாக தேவையாக இருக்குது.
ம்
நாங்கள் இப்போ பணத்தை ஒரு குடும்பத்துக்கு நாங்கள் ஒரு வச வறுமை என்று சொல்லி பணத்தை கொடுத்தா அவர்கள் அந்த பணத்தை வைத்து இரண்டு மூன்று நாட்கள் தான் அவர்கள் அந்த பணத்தை வைத்து தங்களுடைய குடும்பத்தை பார்ப்பாங்க. அப்போ நாங்கள் என்ன செய்யணும்னா அவர்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்துவதற்கான வழிவகைகளை செய்து கொடுக்கணும். அதாவது அவர்களுக்கு அந்த வழிவகை சார்ந்த விடயங்களையும் சுயதொழில், குறிப்பாக இப்போ பெண்கள் தொழில் வாய்ப்பு இல்லாமல் இருக்கிறார்கள், அவர்களுக்கு சுயதொழில். இப்போ பெண்களின் தேவைகள் இப்போ கூடுதலாக அரசாங்கத்தால் இப்போ ஒரு விமர்சனங்கள் வருது, அரசாங்கத்தால் செய்யப்படுகிற உதவிகள். இப்போ ஒரு தைக்க தெரியாதவர்களுக்கு தையல் மிஷினை கொடுக்கிறார்கள், ஒரு கோழி வளர்க்க தெரியாதவர்களுக்கு கோழியை வாங்கி கொடுத்தால் அது அங்கே சுயதொழில் மேம்பட மாட்டுது.
ம்
அப்போ அந்த பெண்கள் இந்த தொழில்களை இனங்கண்டு நாங்கள் அவர்களுக்கான தேவைகளை பெற்றுக் கொடுப்பதன் ஊடாக அவர்களுடைய தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேம்படுத்தி கொள்வார்கள்.
கட்டாயம் நீங்கள் சொன்னது போல இந்த செய்ய முடியாதவர்களுக்கு ஒரு விஷயத்தை கொடுத்து ஊக்குவிப்பதை ஊக்குவிக்காமல் செய்ய முடியும் என்று சொல்லி இருப்பவர்களுக்கு நாங்கள் கொடுக்கின்ற வேளையில் வந்து அவர்களுடைய வாழ்க்கை வந்து மாற்றம் அடைகிறது. சரி, அதை தாண்டி சாதிக்க துடிக்கக்கூடிய பெண்கள் எங்களுடைய சமூகத்திலாக இருக்கலாம், இல்லை என்று சொன்னால் உலகத்தில் இருக்கக்கூடிய அனைத்து பக்கங்களிலும் இருக்கலாம். சாதிக்க துடிக்கக்கூடிய பெண்கள் வந்து எத்தனையோ பேர் இருக்கிறார்கள். இவர்களுக்கு நீங்கள் சொல்லுகின்ற அறிவுரை என்னவாக இருக்கும்?
ஓ நான் என்னையே ஒரு எடுத்துக்காட்டாக நான் எடுத்து சொல்லுவேன். நான் இப்படி இப்படி இருந்தேன், நான் இப்படி நாங்கள் பல சாதனைகளை படைத்து கொண்டிருக்கிறேன் என்று சொல்லி என்னுடைய அனுபவங்களை நான் ஏனைய பெண்களுக்கு நான் தொடர்ச்சியாக நான் அதை சொல்லி கொண்டிருக்கிறேன். நான் இப்படியாக நீங்கள் சாதிக்க வேண்டும் என்று சொல்லி உண்மையாக பல பெண்களை பல பெண்களை நான் அவர்களை சாதிக்கவும் வைத்திருக்கிறேன். அவர்கள் சுயதொழிலில் நிறைய மேம்பாடு அடைந்து அவர்கள் குடும்ப வருமானங்களை ஈட்டிக் கொள்ளக்கூடியதாக இருக்குது. எனக்கு அது ஒரு திருப்தியான ஒரு விடயமாக இருக்கின்றது. ஏனென்றால் நான் மட்டுமில்லை, ஏனைய பெண்களும் சாதிக்க வேண்டும் என்றது என்னுடைய ஆசை.
சரி, அரசியல் என்று சொல்லி பார்க்கின்ற வேளையில் அநேகமான பெண்கள் அரசியலை யோசித்தாலே ஐயோ அரசியல் என்பது வேணாம், அரசியல்ல போனோம்னு சொன்னா எங்களுடைய வாழ்க்கையை வந்து இல்லாமல் போய்விடும், அநேகமான மக்களிடத்திலிருந்து நாங்கள் வீண் பேச்சுக்களுக்கும் வீண் விமர்சனங்களுக்கும் வந்து ஆளாகி விடுவோம் என்பது வந்து எல்லாருடைய ஒரு எல்லாருமே அப்படியான ஒரு விஷயத்தை வந்து உருவாக்கி வைத்திருக்கிறார்கள். ஆனால் நீங்கள் பதினோரு வருட காலமாக வந்து அரசியலில் வந்து பயணித்துக் கொள் பயணித்துக் கொண்டிருக்கிறீர்கள். பெண்கள் அரசியலுக்கு வர வேண்டும் என்று சொன்னால் அவர்களுடைய முன்னுரிமை என்னவாக இருக்க வேண்டும்?
பெண்கள் அரசியலுக்கு முன் வர வேண்டாம். முதல் அரசியல் கட்சிகள் முதல் பெண்களை ஏற்றுக்கொள்ள வேண்டும். அதே நேரம் பெண்களின் செயற்பாடுகள் சிறப்பாக இருக்க வேண்டும். அதாவது பெண்களின் நோக்கம், அவருடைய குறிக்கோள், அவர்களுடைய செயற்பாடுகள் சிறப்பாக இருக்கணும். அரசியல்ல கொஞ்சம் ஆர்வங்கள் இருக்கணும் அவர்களுக்கு. அரசியல் என்றால் இப்படித்தான், அதை வர விளைவுகள், சாதக பாதகங்களை அவர்கள் புரிந்து கொள்ள வேணும். மற்றது அரசியல் தலைவர்களோடு நாங்கள் அணுகிற முறைகள், அவர்களோடு பழகுற விதங்கள், அதுகளை நாங்கள் சரியாக இருந்தால் நாங்கள் தொடர்ச்சியாக அரசியலில் பயணிக்கலாம். அதே நேரம் நாங்கள் எங்களுடைய கோரிக்கைகளையும் அவர்களுக்கு முன்வைக்க வேண்டும். அவர்களும் எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொள்ள வேண்டும். நீங்கள் சொன்ன மாதிரி பெண்கள் ஆரம்பங்களில் பெண்கள் ஐயோ அரசியலுக்கு வாரதோ அதோ அது அவங்க வரக்கூடாது, அது எங்களுக்கு குடும்பத்தில் ஒரு பிரச்சனையாக இருக்கும், சமூகம் அதை வித்தியாசமாக பார்க்கும் என்ற பார்வைகள் ஆரம்பத்தில் இருந்தது. ஆனால் இப்போ எல்லாம் அதையெல்லாம் முறியடித்து பெண்கள் அரசியலுக்கு வந்திருக்கின்றார்கள். இருந்தாலும் பெண்களுடைய பங்களிப்பு அரசியலில் போதாது என்று தான் சொல்லணும். எனவே இந்த எங்களை இருக்கிற அரசியல் பெண்களை பார்த்து ஏனைய பெண்களும் அரசியலுக்கு வர வேண்டும். பெண்களுக்கு அரசியலில் அவர்கள் சப்போர்ட் பண்ணணும். அரசியலில் பெண்கள் பெண்களுக்கு வாக்களிக்க வேண்டும். ஆண்களோடு இணைந்து பெண்கள் செயற்பட வேண்டும். ஆண்களை விட்டுட்டு பெண்கள் தனியாக போறது என்பது சாத்தியமில்லை அரசியலுக்கு. ஆண்களோடு இணைந்து பெண்களும் அரசியலில் சாதிக்க வேண்டும். அதனூடாக நாங்கள் நிறைய தேவைகளை நாங்கள் பூர்த்தி செய்ய முடியும்.
கட்டாயம் அரசியலில் நடக்கக்கூடிய சில குளறுபடிகளை வைத்து அரசியல் என்று சொன்னால் இதுதான், இப்படித்தான், இதுதான் என்று சொல்லி அவர்களாகவே ஒரு தோற்றை உருவாக்கி வைத்து அதன் காரணமாகவே வந்து சில பேர் தாங்கள் வளரக்கூடிய அந்த இடத்தையும் வந்து இழக்கக்கூடியதாகத்தான் இருக்கிறது. எது எந்த இடம் நமக்கு சரியானதாக அமையாவிட்டாலும் நாங்கள் சரியாக நடந்து கொண்டிருக்கின்ற வேளையில் காலகட்டம் வந்து அதற்கேற்ற மாதிரி எங்களுக்கு சரியான ஒரு வழியை நடத்தி தரும் என்பதை வந்து நாங்கள் எப்பவுமே வாழ்க்கையில் மறக்க கூடாது. சரி, இத்தனை எத்தனையோ துறைகள்ல வந்து நீங்க சாதிக்கிறீங்க, உங்களால் முடிந்த அளவுக்கு வந்து இந்த பப்ளிக்கு வந்து உதவிகளை வந்து வழங்கி கொண்டிருக்கீங்க. எனக்கு இந்த துறை வந்து ஒரு பெண்டிங்ல இருக்குது, இதுலயும் வந்து நான் என்னுடைய காலை பதிக்க வேண்டும், இதன் மூலமாகவும் வந்து நான் உதவிகளை வழங்க வேண்டும், இந்த துறையையும் நான் அறிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னால் நீங்க எந்த துறையை சொல்லுவீங்க?
நான் புதுசாக நான் ஏதோ துறையை நான் எதிர்பார்க்கவில்லை. ஏனென்றால் இருக்கிற துறைகளை இப்போ சமூகம் சார்ந்து நாங்கள் தொடர்ச்சியாக வேலை செய்து கொண்டிருக்கிறோம், அரசியல் சார்ந்து வேலை செய்து கொண்டிருக்கிறோம். இந்த இரு இரண்டும் எனக்கு தொடர்ச்சியாக எதுவித இடைஞ்சலும் இல்லாமல் தடைகள் இல்லாமல் போய்கொண்டிருந்தாலே என்னுடைய இலக்கை நான் நோக்கி அடையலாம். குறிப்பாக நான் அரசியலில் சாதிக்க வேண்டும் என்றது என்னுடைய அவா. அதற்கு நாங்கள் நிறைய வேலைகள் செய்ய வேண்டும். எங்களுக்கு ஆண்கள் பக்கபலமாக, அரசியல் தலைவர்கள் பக்கபலமாக இருக்கணும். எங்களுடைய அரசியலை மேம்படுத்தணும். நாங்கள் ஒரு இலக்கை நோக்கி பெண்கள் நகர வேண்டும். என்னுடைய நோக்கமும் அதுவே.
சரி, கட்டாயம். இந்த நீங்கள் ஒரு பெண்ணாக இருக்கின்றீர்கள் என்றதாக வந்து ஒரு சமூக செயற்பாட்டாளராக இருக்கிறது என்றதால் நான் ஒரு இறுதியாக ஒரு கேள்வியை கேட்க விரும்புகிறேன். பெண் தலைமைத்துவ குடும்பம் என்று சொல்லி பார்க்கின்ற வேளையில் பெண் தானாக சென்று உழைத்து வரக்கூடிய வருமானத்தில் ஒரு குடும்பத்தை நடத்துபவள் தான் ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பமாக வந்து காணப்படுகிறது. இப்போது அதிகமாக பெண் தலைமைத்துவ குடும்பங்கள் வந்து மாறிக்கொண்டு செல்கிறது என்றுதான் சொல்லலாம். நீங்கள் ஆரம்பத்தில் கூறியது போல இந்த போதைப் பொருட்களாக இருக்கலாம், சில பல பிரச்சனைகளாக இருக்கலாம். இவ்வாறான காரணத்தால் வந்து கணவன் மனைவியை விட்டு செல்வது, மனைவி கணவனை விட்டு செல்வதும், பிள்ளைகளை விட்டு இருவரும் செல்வது அப்படின்னு சொல்லி ஒரு பேப்பர், ஒரு பத்திரிகையாக இருக்கலாம், ஒரு செய்தியாக இருக்கலாம், ஒரு டிவி ஷோவாக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி ஒவ்வொன்றிலையும் பார்க்கும்போது வந்து இவ்வாறான பிரச்சனைகள் வருகின்றது. ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்துக்கு வந்து நாங்கள் ஒரு உதவியை வந்து கொடுக்க வேண்டும். அவர்கள் இதன் மூலமாக வந்து தங்களுடைய வாழ்வாதாரத்தை மேற்கொள்வார்களாக இருந்தால் அவருடைய குடும்பங்கள் வந்து எவ்வாறான ஒரு நிலையில் இருக்க வேண்டும்?
ஓ இப்போ நாங்கள் பெண்களோட பிரச்சனைகளை இனங்கண்டு நாங்கள் அவர்களுக்கு வாழ்வாதார உதவிகளை கொடுப்பதன் ஊடாக அந்த குடும்பம் சிறப்பான ஒரு குடும்பமாக, அதாவது அவர்கள் பிள்ளைகள் இருந்தால் அவர்கள் சரியான ஒரு கல்வியை நோக்கி நகருவார்கள், அவர்களுடைய எதிர்காலம் சிறப்பாக இருக்கும். அதே நேரம் இளம் பிள்ளைகள் இருந்தால் அவர்களுக்கு அந்த வேலை வாய்ப்புகளை பெற்றுக்கொள்ள வேண்டும், பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கும். எனவே ஆரம்பத்தில் பெண்கள் வீட்டுக்குள்ளேயே சொல்வார்கள், வீட்டுக்குள்ளேயே முடங்கி கிடந்த பெண்கள் குடும்பங்களை எப்படி நடத்துவது என்பது தெரியாத இருந்த காலம் போய் இப்போ எல்லோரும் சாதனை பெண்களாக வந்திருக்கிறார்கள்.
ம்.
அவர்களுக்கு தெரியும் நாங்கள் எப்படி அந்த குடும்பத்தை வழிப்படுத்த வேண்டும், எப்படி நாங்கள் நகர்த்த வேண்டும், எப்படி சவால்களுக்கு நாங்கள் முகம் கொடுக்க வேண்டும், அதை நாங்கள் வெற்றியாக முன்னோக்கி நகர்த்த வேண்டும் என்று எல்லா பெண்களுக்கும் தெரியும். அந்த வகையிலே நாங்கள் செய்கிற திட்டங்களோ உதவிகளோ அவர்களுக்கு சரியான முறையில் கொடுப்பதன் மூலம் அவர்கள் சிறப்பான ஒரு குடும்பத்தை வழிப்படுத்தி கொண்டு செல்வார்கள். சிறப்பான ஒரு குடும்பமாக இருக்கும் அவர்களுடைய குடும்பம்.
கட்டாயம். அதை தாண்டி இறுதியாக சொல்லக்கூடிய ஒரு விடயம், சில பேருக்கு என்ன செய்வோமாக இருந்தால் நல்ல விடயங்களை வந்து எடுத்து சொல்வதற்கு யாருமே இருக்க மாட்டார்கள். சில பேர் ஒரு நல்ல விடயத்தை நாங்கள் எடுத்து கூறுகின்ற வேளையில் அந்த நேரத்தில் வந்து ஒரு தைரியத்தை தங்களுக்குள்ளே வளர்த்துக் கொள்வார்கள். அவங்க இவ்வளவு ஆளுமையா பேசுறாங்களே, நானும் இதை செய்யணும், நானும் இதுல ஈடுபடணும் அப்படின்னு சொல்லி அந்த ஒரு நேரத்துக்குள்ள மட்டும்தான் அவர்களுடைய அந்த தைரியமாக இருக்கலாம். நாங்கள் அங்கால சென்று விட்டோமாக இருந்தால் என்ன கதைத்தோம் என்பதை கூட மறந்துவிடக்கூடிய ஒரு தன்மை இருக்கிறது. எனவே பெண்களாக இருக்கக்கூடிய நீங்கள் உங்களை நீங்கள் முதலில் நம்பி ஒரு உற்சாகத்தோடும் ஒரு முயற்சியோடும் ஒரு விடாமுயற்சியாக உங்களுடைய ஒரு பயணத்தை நீங்கள் ஆரம்பிப்பீர்களாக இருந்தால் உங்களுடைய வாழ்க்கை வந்து எங்கேயோ செல்லும் என்பதை வந்து நீங்கள் மறக்கவே கூடாது. வாழ்க்கையில் யாரும் யாரையும் நம்பி வாழக்கூடாது என்பது வந்து இப்போது இருக்கக்கூடிய அநேகமான ஜெனரேஷனுக்கு வந்து விளங்கும் என்பதை வந்து நானும் சொல்லக்கூடியதாக இருக்கிறது. ஏனென்று சொன்னால் நான் நான் தான் என்னை பாதுகாக்க வேண்டும் என்று சொல்கின்ற ஒரு நிலைமைக்குள் வந்து தள்ளப்பட்டு விட்டோம். ஏனென்று சொன்னால் ஒரு குடும்பத்தை வந்து நாங்கள் எடுத்தோமாக இருந்தாலும் அது எங்களுடைய எங்களுடைய இலங்கையாக இருக்கலாம், வெளி வெளியூராக இருக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்க்க இப்போ ஒரு தந்தையை கூட ஒரு மகள் நம்ப முடியாத ஒரு நிலைமைக்கு தள்ளப்பட்டு விட்டோம். அதற்காக நான் எல்லாரையும் கூறவில்லை, நாங்களே அநேகமான செய்திகளை வந்து படித்திருப்போம். தந்தை மகளை துஷ்பிரயோகம் செய்தது அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்கள். அதனால் எவ்வளவுதான் நாங்கள் ஒரு அந்யோன்யமான ஒரு அன்பு மிகுந்த குடும்பங்களாக இருந்தாலும் எந்தெந்த இடத்தில் நாங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும், எங்களை நாங்கள் நம்பி எங்களையே நாங்கள் பாதுகாக்கக்கூடிய அளவுக்கு இனி வரக்கூடிய பெண்கள் வளர வேணும் என்று சொல்லிக்கொண்டு, அது மாத்திரமில்லாமல் உங்களுக்கு முயற்சிகள் இருந்து ஒரு சமுதாயத்துக்கு பயந்து கொண்டு, ஒரு மனிதர்களுக்கு பயந்து கொண்டு, ஒரு விமர்சனத்துக்கு பயந்து கொண்டு நீங்கள் வெளிவராமல் இருப்பீர்களாக இருந்தால் நீங்கள் முன்னைய காலத்தில் எங்களுடைய முன்னோர்களாக இருக்கக்கூடிய பெண்கள் எவ்வாறு இருந்தார்களோ அப்படித்தான் உங்களுடைய வாழ்க்கையும் அமையும் என்பதை நீங்கள் மறக்கக்கூடாது. இப்போது இருக்கக்கூடிய பெண்களாக துணிச்சலாக ஆளுமையான பெண்களாக நீங்கள் செயற்பட வேண்டும் என்று சொல்லி இந்த நிகழ்ச்சி மூலமாக கூறிக்கொண்டு இன்றைய நாளிலும் எங்களுடைய பாரதி நிகழ்ச்சியை நாங்கள் முடிவு செய்கின்ற நேரம் வந்தாச்சு. எங்களோடு இணைந்து கொண்டிருந்த நிர்மலா மகேந்திரன் மிஸ் அவர்களுக்கும் பெரிய ஒரு நன்றிகளையும் அவருடைய பயணம் இன்னும் தொடர வேண்டும் என்று சொல்லி எங்களுடைய டான் குடும்பம் சார்பாக வாழ்த்துக்களையும் பரிமாறிக்கொண்டு தொடர்ந்தும் DAN Tamil Oli நிகழ்ச்சிகளோடு இணைந்து கொள்ளுங்கள் என்பதை கூறிக்கொண்டு உங்களிடத்திலிருந்து விடைபெற்று செல்லும் நான் ஈஸ்வரன் சுரேகா. நன்றி நேர்களே.